கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட சுயேட்சை குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் நிலவியது. இருவரும் ஒருவருக்கொருவர் கடுமையாக சாடிக்கொண்டனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற உற்பத்தி வரி சட்டத்தின் மீதான விவாதத்தில் உரையாற்றிய சுயேட்சை குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா,
அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள். அமைச்சர் பாலத்தை புனர், நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன்.
ஆளும் தரப்பில் உள்ள வடக்கு மாகாணத்தின் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாய்களை மூடுமாறு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கேட்கின்றேன். அவ்வாறு செய்தால் நீங்கள் அங்கே வெற்றி பெறுவீர்கள். ஒருவருக்கு உள்ளாடைக்கு எவ்வாறு கூறுவார்கள் என்பது கூட தெரியாமல் இருக்கிறது. சரியான தமிழ் தெரியாது. எப்படி இவர் வடக்கிற்கு வந்து மக்களுக்கு உதவி செய்ய போகின்றார்? ஜெட்டி என்றால் உள்ளாடையாகும். படகை நிறுத்த ஜெட்டியை செய்வதாக கூறுகின்றார். புனரமைப்புக்கும் புணர்வுக்கும் வித்தியாசம் தெரியாதவராக இருக்கின்றார். இதனால் அரசாங்கத்திற்கு ஒன்றையே கூறுகின்றேன், இவர்கள் இருவரின் வாய்களை மூடி அந்த இடத்திற்கு வேறு யாரையாவது நியமித்து அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு வேறு யாரையாவது அனுப்புங்கள். இல்லை என்றால் தேசிய மக்கள் சக்தியின் பெயரை இல்லாமல் செய்வேன் என்றார்.
මෙයාගේ කට වහන්න, අරයාගේ කට වහන්න කරුණා කරලා කාටවත් කතා කරන්න එපා කියන්න ඔයගොල්ලෝ කට්ටියට. එතකොට නිකම මිනිස්සු දිනයි. නිකම ඔයගොල්ලෝ ඒ කට්ටිය දිනයි උත්තරේ. මං දැම්ම කියන්න, මං හැමෝටම හම්බලා කිව්වා කැන්ටින් එකේ. මේ ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් එකට. අන්ඩර්වෙයාර් එකට තියෙන දෙමළ දන්නේ නැත්තම් මෙයා කොහොමද උත්තරේට ආවිල්ලා උත්තර මිනිස්සුන්ට උදව් කරන්නේ?
හොඳයි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
අණ්ඩ ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අණ්ඩ අණ්ඩ මෙයා ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් හදනවා කියලා. තපරේ දෙන්න. එතකොට ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අන්ඩර්වෙයාර් කොහොමද කවන්නේ මේ බෝට් එක නවත්තන්න? ඒක ජෙටි. Jetty is something different from the jetty that he is wearing.
හොඳයි, අවසන් අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
එයාට එයාටවත් කියනවා තපරේ දෙන්න. එතකොට මම එකක් කියන්නම්. මම මේ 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 ඉන්න ආණ්ඩුවට එකක් කියන්න තියෙන්නේ. මේ දෙන්නාගේ කට වහලා මේ වෙන කවුරු හරි දෙන්නෙක් දාලා ඔය D C C meeting වලට ඇමති කරන වෙන එක්කෙනෙක් දුන්නා නම් N P P ඉතුරු ටිකත් මරන්නේ නැහැ.
හොඳයි, ඔබ ඔබ ඔබ
නැත්තම් මම මරනවා N P P ඉතුරු ටිකත්. ඒ කියන්නේ N P P ගේ නම නම මම නැති කරනවා මෙයා නිසා.
හොඳයි, අවසන් කරන්න.
Thank you so much.
இவ்வேளையில் ஒழுங்கு பிரச்சனையை முன்வைத்து எழுந்த கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர்,
මගේ නම සඳහන් කරලා පට්ටපල් බොරු කියනවා. හරිද? அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவர் இன்றைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் பார்த்து. பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற, பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற, பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்தலின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற கூத்தாடி. கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள். காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு இவனுடைய பெயராக இருக்கு.
හොඳයි. හොඳයි. අපේ දෙමළ මිනිස්සු දෙමළ ඩයස්පෝරා. එතකොට මට සල්ලි දුන්නා කෝටි ගණන්. මං දැන් මම කියන්න. මගේ ඉලෙක්ෂන් එකට සල්ලි දුන්නා. මං මිනිස්සු වෙනුවට වැඩ කරන්නේ. මම ජොබ් එකක් අතාරලා ඩොක්ටර් කමක් කතා කරලා අතාරිලා ඊට පස්සේ හොස්පිටල් ඩිරෙක්ටර් පෝස්ට් එකක් අතාරලා මෙතනට ආවේ පොලිටික්ස් කරන්න නෙවෙයි. Thank you.